ஹாய் கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மேட்டுப்பாளையம்ல இருக்கோம். எப்படி வந்தோங்கிறத வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபஸ்ட்டு vlogல போட்டிருப்போம் பார்ட் 1ல். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 2.
ஆமாம் கைஸ், இப்போ நம்ம காரில் தான் வந்துட்டுருக்கோம்.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா வனபத்ரகாளியம்மன் கோயிலுக்கு தான் கைஸ்.
ஆமாம் கைஸ், இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
ஆமாம் கைஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது
இது TimePassKvgVlog YouTube channel. Okay guys, இப்போ வனபத்ரகாளியம்மன் கோயிலுக்கு என்ட்ரி ஆயாச்சு. இப்படி தான் இருந்துச்சு, ஃபுல்லாக சூப்பராக இருந்தது.
ஆமாம் கைஸ், சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக ஃபுல்லாக மவுண்டைன் கவர் தான் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியிலே காவல் தெய்வம் இருந்தாங்க. இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாசுரன்.
ஆமாம் கைஸ், 2 பேர் இருந்தாங்க.
பார்க்கவே ஜைஜாண்டிக்காக செம்மையாக இருந்தாங்க.
நாங்கள் வரும்போது கரெக்டாக மழை வந்து பிசில் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
சூப்பராக இருந்துச்சு கைஸ்.
ஓம் ஸ்ரீவன பத்ரகாளி நீலமலை சாரலிலே ஆலயமும் கொண்டவளே, ஆயிரம் கண் உடையவளே. ஓம் ஸ்ரீவன பத்ரகாளி நீலமலை சாரலிலே ஆலயமும் கொண்டவளே, சுயம்பாக எழுந்தருளி மனம் மீது அமர்ந்தவளே, சுயம்பாக எழுந்தருளி மனம் மீது அமர்ந்தவளே, பொற்பாதம் பணிந்தவர்க்கு ஏது குறைவுமையவளே, பொற்பாதம் பணிந்தவர்க்கு ஏது குறைவுமையவளே, தாயே பத்ரகாளி தாயே மகமாயி.
ஓகே கைஸ், இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆறு கிட்ட தான் நாங்கள் போயிட்டுருக்கோம்.
இது கோயிலுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கு கைஸ். சூப்பராக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆற்றுலாம் இறங்கி குளிக்க முடியல. அதுக்கு பதிலாக வெளியிலே வந்துட்டு டேப்பு ஷவர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த தண்ணியில் குளிக்கிற மாதிரி. தீர்த்தத்தில் வந்துட்டு போய்க்கலாம், ஆனால் வெளியில தான் டேப்பில் குளிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது வந்துட்டு பார்க்கவே செமையாக இருந்துச்சு. அந்த கீழே இருக்க ரிவரு, மேலே பிரிட்ஜு, அதுக்கு மேலே மவுண்டெயினு, சுற்றி ஃபாரஸ்ட்டு, அல்ட்டியாக இருந்துச்சு. கிளைமேட் வேறு.
ஆமாம் கைஸ், அங்கே போட்டிங் இருந்தது. பட் நாங்கள் போன டைம் மழை வந்துட்டு இருந்ததுனால போட்டிங் வந்து இல்லை.
ஆயிரம் இதற்கொண்ட தாமரை பூவும் அழகு முகம், பார்த்தவர் நெஞ்சினில் பரவசமாகும் திருவருளும்.
ஓகே கைஸ், அந்த வியூ பாயிண்ட்டை ரசிச்சுட்டு இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரச மரத்தடியில் ஆத்துங்கிற பிள்ளையார் இருந்தார். அவரையும் கும்பிட்டு வியூ பாயிண்ட்டெல்லாம் சூப்பராக ரசிச்சுட்டு சரி போய் நம்ம காளியம்மன் சாமியை வழிபடலாம்னு கிளம்பிட்டோம்.
அன்பருக்கு ஆலயமே தாயே உன் வாசல் வந்தால் சந்தோஷம் உண்டாகும். தாயே உன் வாசல் வந்தால் சந்தோஷம் உண்டாகும். தாயே பத்ரகாளி, தாயே மகமாயி,
ஓகே காய்ஸ், இதுதான் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ்.
மகமாயி. ஆயிரம் கண் உடையவளே ஓம் ஸ்ரீவன பத்ரகாளி, நீலமலை சாரலிலே ஆலயமும் கொண்டவளே, நீலமலை சாரலிலே ஆலயமும் கொண்டவளே.
ஓகே காய்ஸ், சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
கூட்டம் நார்மலாக இருந்துச்சு கைஸ், நல்லா இருந்துச்சு. சாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க.
ஆமாம் காய்ஸ், செமையாக இருந்தாங்க.
எங்கள் வனக்காளி, தாயும் மாணவள் சேயும் மாணவள் வனக்காளி, பூவும் கனியும் ஆனவள் எங்கள் வனக்காளி, தாயும் மாணவள் சேயும் மாணவள் வனக்காளி. பூவாகி பூத்திடுவாள், தாயாகி காத்திடுவாள். தேவி உந்தன் பாதத்திலே மனமாற சரணடைந்தோம். தேவி உந்தன் பாதத்திலே மனமாற சரணடைந்தோம். தாயே பத்ரகாளி, தாயே.
இங்கே வனபத்திரகாளியம்மன் சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடி மாதம் செம கிராண்டாக பண்டிகை நடக்கும்.
ஆயிரம் கண் உடையவளே ஓம் ஸ்ரீவன பத்ரகாளி, நீலமலை சாரலிலே ஆலயமும் கொண்டவளே. ஆயிரம் கண் உடையவளே ஓம் ஸ்ரீவன பத்ரகாளி, நீலமலை சாரலிலே ஆலயமும் கொண்டவளே. சுயம்பாக எழுந்தருளி வனம் மீது அமர்ந்தவளே, சுயம்பாக எழுந்தருளி வனம் மீது அமர்ந்தவளே. பொற்பாதம் பணிந்தவர்க்கு ஏது குறை உமையவளே.
கைஸ் மழை நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் நம்ம வந்திருக்க கார். ஓகே கைஸ், இப்போ மறுபடியும் நம்ம ரிட்டன் கார் ஆகிட்டோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா காரமடை ரங்கநாதர்.
காரமடை ரங்கநாதர் கோவில்.
ஆமாம் கைஸ், இப்போ நம்ம வந்துட்டு அங்கே தான் கிளம்புறோம்.
காரமடை ரங்கநாதன் பக்தரே இங்க வாங்க, வெட்டத்து அம்மனே ரங்கநாயகி தாயாரே வாங்க, இந்த ரங்கசாமி பக்தர்களை கண்ணில் வச்சு
ஓகே கைஸ், கிளைமேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருந்துச்சு.
அந்த காரமட சுவாமிகான
நம்ம வந்துட்டு அடுத்து இப்போ நம்ம கோயிலுக்கு போய் அங்கே vlog start பண்ணிடலாம்.
ஆதரவு தாங்க, ஆதரவு தாங்க.
வந்த சேவை தண்ணீர் சேவை அவாள சேவை புரட்டாசி விரதம் சுவாமியே கோவிந்தா ரங்கனே ரங்கசாமி காரமடை ரங்கனே ரங்கசாமி தேவனே அரங்கநாத சுவாமியே ஆதிகேசவ பெருமாளே.
ரங்கனுக்கே, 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 கோவிந்தா ரங்கனே கோவிந்தா கோவிந்தசாமி
ஆத்தங்கர புள்ளையாரே சரணம், எங்க ரங்கப்பனை நீங்க காட்டி தரணும். ஆத்தங்கர குளத்தங்கர ஆத்தங்கர பிள்ளையாரே சரணம், காரமட ரங்கசாமி காட்டி நீங்க தரணும்.
ஆத்தங்கர புள்ளையாரே சரணம், காரமட ரங்கசாமி அருள் வாங்கி தரணும்.
ஓகே கைஸ், கோயிலுக்கு போனது, கோயிலில் நடந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்ட் 3ல் வரும். நம்ம கோயிலுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.
விரதங்கள் காப்பாற்ற வேண்டி.